மணி பார்த்தீங்கன்னா 7:10. அவர் டீ குடிச்சிட்டு இருக்காரு. என் கப்பில் நான் குடிச்ச மிச்ச டீயை குடிச்சிட்டு இருக்கான் லட்சுமணன். ஸோ Dharsh kutty வந்து தூங்குறான். ஸோ நம்ம கீழே எல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சுடுதண்ணி வச்சு மெதுவாக குளிக்க வச்சுட்டு அந்த பொறுப்பெல்லாம் லெச்சோடுது. பல் துவைக்கிறது, ப்ரஷ் பண்ணுறது, குளிக்க வைக்கிறது எல்லாமே லெச்சோட பொறுப்பு. மணி 7:10 தான் ஆகுது. ஸோ கீழே போய் சாப்பாடு இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன். தம்பிக்கு இன்னைக்கு வந்து வெண்டைக்காய் சாதம், முட்டை வந்து அவிச்சு வந்து பொரியல். என்ன ஊங்க வெண்டைக்காய் சாதத்துக்கு
சாப்பிடணும்
சாப்பிடுவோம். இப்போ வச்சு விட்ட எல்லா காய்கறியுமே சாப்பிட்ருக்கான். ஸோ அதனால் சாப்பிடுவோம். இன்னும் நல்லா ஹெல்த்தியாக நிறையா வைக்கணும். ஸ்நாக்ஸுமே நாங்கள் ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியலையே. என்ன ஊருக்கு போயிட்டு அந்த வீடியோ அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வரும்னு நினைக்கேன். இன்னைக்கு வந்து 30ஆம் தேதி, ஜூன் மாதம் 30ஆம் தேதி தான் இந்த வீடியோ எடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ எப்போ வருதுன்னு எனக்கு தெரியல. ஸோ பார்க்கலாம். எனக்கு வந்து தம்பிக்கு வந்து என்னென்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். இது ஒரு வெண்டைக்காய் சாதம்,
எனக்கு எனக்கு ம்
அப்புறம் வந்து முட்டை பொரியல் கொஞ்சோண்டு இருக்கு.
நான் வச்சது நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு பசிக்குது. அடுத்து காமி அடுத்து.
பாருங்க, தம்பி வந்து வெள்ளைக்கரு மட்டும் தான் சாப்பிடுவான்.
ஏய் சூப்பர்.
இது வந்து வெண்டைக்காய் குட்டி குட்டியாக வெட்டியிருக்கு பாருங்க வெண்டைக்காய்.
அந்த மாதிரி வெட்டு.
இருங்க பச்சை மிளகா எடுத்துப்போம்.
ஓகே.
ஸோ குட்டி குட்டியாக வெட்டியிருக்கா வெண்டைக்காய். அப்புறம் வந்து வெள்ளைக்கரு மட்டும் தான் தம்பி சாப்பிடும். ஸோ மஞ்சக்கருவை போட்டு வதக்கி வெள்ளைக்கருவை மட்டும் அம்மா வச்சுருக்காங்க. அடுத்து வந்து ஸ்நாக்ஸ் காட்டிடுறேன். ஸ்நாக்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா நேற்று அப்பா போய் உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸும் இந்த பைனாப்பிள் பிஸ்கட்டு. அப்புறம் இது வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம் உக்கிரமங்கலத்துலேருந்து.
நம்ம வாங்கினது
நாங்கள் வரும்போது நேற்று வரும்போது கானாடா காத்தா போகிற வழியில் மெயின் ரோட் காரைக்குடி குன்றக்குடிக்கும் கானாடா காத்தா தானே, அங்கே வந்து இந்த கடையில் வந்து இது இருந்துச்சு, மொத்தமாக பாக்ஸில் இருந்துச்சு.
பிள்ளையார் பட்டி கனடா கத்த கடை, கனடா காத்தான்னு சொல்லு.
காட்டுறேன்.
ரொம்ப கம்மி ரேட்டில் இருந்துச்சு.
அதனால வாங்கிட்டு வந்தா எல்லாமே இருக்குதுல.
நெல்லிக்காய் எல்லாமே இருக்குது.
ஏன்னா 100 பாஸ்தாவே இங்கே 100 ரூபா வாங்குறாங்க. 100 120 ரூபா வாங்குறதுனால இது மொத்தமாகவே ஒரு அமௌண்ட்டில் தான் வரும்.
அப்புறம் பேரிச்சம்பழம் 2 பேரிச்சம்பழம் தனியாக வச்சு விட்ருக்கேன் தம்பிக்கு. ஓகேவா?
ஓகே. அந்த பிஸ்கட் ஒன்று வச்சுருக்கீங்க, ஸ்வீட்ஸ் பிஸ்கட்டு.
ஸ்வீட் பிஸ்கட் கொஞ்சம்.
எஸ்.
இது வந்து அப்பா போய் வாங்கிட்டு வந்துச்சு நேற்று போய். இது வந்து உருளைக்கிழங்கு வந்து வெட்டி கண் முன்னே பிடிப்பாங்களா அது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரூட். என்னென்ன பழம்லாம் இருக்குன்னு சொல்லு பாப்பா கரெக்டாக.
வாழைப்பழம், அப்புறம் மாம்பழம், திராட்சை இருக்குது, ஆப்பிள் இருக்குது.
ஆப்பிளும் இருக்குது. ஆப்பிள் இருக்குது. கொஞ்சம் ஹனி ஊற்றிருக்கேன். நிறைய பேர் ஹனி
வாழைப்பழம் எதுக்கு இன்றைக்கி கொடுத்து வரோம் அப்படின்னா, தம்பிக்கு வந்து 2-3 நாளாக வயிறு வலி. ஸோ அதனால்
வயிறு வலி பாத்ரூம் வந்து கீரமங்கலத்தில் இருக்கும்போது இதான் வலிச்சு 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 போச்சு.
வாழைப்பழம் இந்த தடவை கொடுத்துட்ருக்கோம். காலையிலேயே சாப்பிட சொல்லலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம் ஸ்கூலில்.
கொடுத்து விட்ருக்கோம். ஆமாம், இப்போ காலையிலே இந்த பழம் ஃப்ரூட்ஸ் வந்து அவனை கொடுத்து சாப்பிட சொல்லிடும். கொடுத்தா லஞ்சுக்கு ஸ்நாக்ஸ் டைமில் இதை சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். என் அழகி வந்து புட்டு எங்கே போகிறோம் தர்சா இப்போ நம்ம ஸ்கூலுக்குன்னு? ஆ ஆ வேறு எங்கே வேணும்?
மூஞ்சி
ஊருக்கு போகணுமா? ஹாஸ்பிட்டல் போகணுமா? வயிறு வலிக்குது தர்ஷனுக்கு. என்னம்மா
ஊரில் யாருமே இல்லைடா.
எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்களா? அவங்க ஊருக்கு போயிட்டாங்களா எல்லாரும்? ம்
சரி கிளம்புவோமா?
கிளம்பிட்டீங்க நீங்கள். இங்கே பாரு, ஸ்கூலுக்கு போகிறீங்களா? ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ணுவீங்கம்மா?
அம்மா அங்க பாரு.
சரி சரி, ஒன்றும் பண்ண மாட்டேன். நீ ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ணுவ?
தூக்கு பாய், தூக்கு பாய்.
அந்த ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ணுவீங்க? தூக்காத மாப்பிள்ளைய, விடு விடு. தூக்கிட்டாப்பா.
நான் வேட்டு
நீ ஸ்ட்ராங்கு, நானா ஸ்ட்ராங்கு.
சாங்கு.
போ, விடு விடு.
வாங்க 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 வாங்க.
நீ அவன் கையை விடு, மாப்பிள்ளை போவான். விடு விடு தர்சா, விடு.
திங்கு திங்கு பாட்டா, திங்கு திங்கு மாண்டி, திங்கு திங்கு புண்டி, திங்கு திங்கு பாட்டா,
அங்க பாரு, டான்ஸ் ஆடுறத பத்தியா அவனை?
திங்கு திங்கு பாட்டா, திங்கு திங்கு பாட்டா.
தர்சனுக்கு உடம்பு சரியில்லை, வயிறு வலி என்னன்னு தெரியல, அதனால் சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
கொதி கொதி பிடிச்சுப்பா.
கொதி பிடிச்சி பார்க்குறாங்களாம். பாட்டி பாட்டி
பாட்டி வைத்து அவங்க அம்மாச்சி வைத்து துப்புடா பட்டு.
வருஷம் திங்கக்கிழமை இன்னைக்கு ஸ்கூலு. இன்னைக்கு மண்டே விலாக் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். பட் அவனுக்கு வந்து என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
வயிறு வலி வயிறு வலிங்க.
வயிறு வலி வயிறு வலி 2 நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கான். நாங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாச்சு, என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
என்னம்மா சரியாயிடுச்சா?
ஸ்கூல் போயிட்டு வந்தால் கொஞ்சம் சரியாயிருவான்னு தோணுது.
என்னம்மா சரியாகலையா இன்னும்? வயிறு எங்கே வலிக்கு? வலிக்கா?
அப்பா கூட போயிட்டு வா. Darsha bye, love you.
Bye.
மேலே ஏறியா?
சுச்சா வந்தாலும் ஆய் வந்தாலும் யார்கிட்ட சொல்லணும்?
சிரிச்சுமா அம்மல,
சிரிங்க,
சிரிச்சு சொல்லுங்க.
பாய் சொல்லு சிரிச்சு.
திங்கக்கிழமை போறான், சிரிக்க மாட்டேன்.
ஆ.
ஏ சொல்ற மிஸ்கிட்ட. தர்ஷுக்குட்டி அம்மல பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? என்ன இரு அம்மா திறக்க இரு.
தர்ஷனை வந்து மதியம் கூட்டு வந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணா நல்லா தூங்குனான்.
Bye.
Hi ஹாய்.
பாய் இல்லை ஹாய் Hi.
I.
இப்போ என்ன பண்ண போறீங்க?
ஓம பண்ண
எத்தனை மணிக்கு பண்றீங்க?
தூங்கி
தூங்கி எழுந்திரிச்சு காலையில தான் நீங்க பண்ணுவீங்க. மணி வந்து கரெக்டாக 9:15. இப்போதான் சாப்பிட்டு விளையாண்டு முடிச்சு.
ஏன்னா ஸ்கூல் விட்டு வந்ததுமே அவனுக்கு ஹோம்ஒர்க் பண்ண சொன்னோன்னா பண்ண மாட்டான். கொஞ்ச நேரம் விளையாண்டு அவன்கிட்ட கேட்போம், ஹோம்ஒர்க் இப்போ பண்றியான்னு கேட்போம். பண்றேன் அப்படிமா. 6 மணிக்கே வந்தான் ஹோம்ஒர்க் பண்றேன்னு.
ஆமா,
இப்பெல்லாம் வேண்டாம், இப்பெல்லாம் பண்ணோன்னா விளையாட்டு புத்தியில ஓடிடுவான். இப்பெல்லாம் 6:15க்கு பண்ணா கரெக்டாக ஹோம்ஒர்க் பண்ண ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ண அப்படியே தூங்குறதுக்கு அவனுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
அவன்டே கேட்டாலும் கரெக்டாக சொல்லுவான் பாருங்க.
ஆமாம், ஸோ இதுதான் அவனோட டைரி.
தர்ஷன் என்ன பண்ண போறீங்க?
ஓம பண்ண போறேன்.
ஹோம்ஒர்க் பண்ண போறீங்க. சரி நேரா உட்காருங்க, நீங்க ஒழுங்கா உட்காரல இன்னும்.
ஸோ இதுதான் தம்பியோட டைரி.
ஓகே.
இதுதான் இந்த வீக், இந்த வீக்கோட ஹோம்ஒர்க்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க மிஸ். எல்லாமே ஜெராக்ஸ் பிரிண்ட் அவுட் எடுத்து.
அம்மா காட்டு எங்க என்ன?
மிஸ் வந்து அன்னைக்கு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடந்துச்சுல, அதுக்கு சர்க்குலர் எழுதி கொடுத்துருந்தாங்கல்ல, அது
அம்மா அம்மா அங்க பாரு.
இங்கே பாரு. இந்த வீக் ஃபுல்லாகவே அவனுக்கு ஃபேமிலி வீக் தான் ஃபுல்லாக சொல்லி கொடுக்குறாங்க அவனுக்கு.
அம்மா குடுமா குடு.
ஏன் பிடுங்கக்கூடாது, மிஸ் அடிப்பாங்க, செலவு டேப்லெட் போட்டிருக்காங்க.
ஏ கிழிச்சிடாத,
ஸோ ஹோம்ஒர்க்குமே அது பேஸ்டாக தான் இருக்கும். இந்த வீக் ஃபுல்லாமே அதுவாக தான் இருக்கும்.
நான் பண்ணே இல்லை.
அவனோட கிராண்ட் ஃபாதர் அந்த மாதிரி நேமு, அப்புறம் கலர் அடிக்கணும்.
அதை பேர் சொல்லணுமா அவன்?
அம்மா
அது பேரை எழுதணும், சொல்லி கொடுக்கணும் நம்ம அவங்கள்ட்ட காட்டு எல்லார்ட்டையும்.
அம்மா காட்டு குடு குடு குடு.
ம், என்னது அது சொல்லு? My family. My ஃபேமிலினா என்னடா தங்கம் அர்த்தம்?
நேரா உட்காரு தர்ஷா. நான் உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் தர்ஷா. தர்ஷா நேரா உட்கார சொல்லியிருக்கேன் தர்ஷா. உன்னைய ஹோம்ஒர்க் பண்ணும்போது நேரா.
குட் பாய்.
இது பேர் my family. இன்னைக்கு எங்களுக்கு ஹோம்ஒர்க் இதான், ஹோம்ஒர்க் இதான்.
இது ஓம பண்ணு.
இந்த தர்ஷமா இதை பிடிச்சிக்கோ, பென்சில் பிடிச்சிக்கோ, நேம்லாம் எழுதி தரேன் அம்மா.
பென்சிலை பிடிச்சிங்க. அம்மா உங்க நேம் எழுதிட்டோம்.
ஸோ எப்பயுமே நேமு டேட் எல்லாமே எழுதிட்டு தான் ஹோம்ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ என்ன பேர் உங்களுக்கு?
அங்கே தாத்தா
குட் பாய். உங்கள் தாத்தா பேர் என்ன?
அப்பா
தாத்தா
இன்னொரு தாத்தா பேர் என்ன?
காலு தாத்தா
உங்கள் அம்மாச்சி பேர் என்ன?
அம்மாச்சி
அம்மாச்சி பேர் என்ன?
அம்மாச்சிமா பானு அப்பத்தா பேரு அப்பதா
பானு. அப்பத்தா பேர் என்ன?
அப்பதான் பேர் தெரியாது.
சண்முகத்தாய்.
சண்முக தாய் சொல்லுங்க.
அப்பாட்டி
நீ அப்பத்தானே கூப்பிடு. நீ அப்பதான் 100 தடவை கூப்பிட்டு. எங்க அப்பத்தா, உங்க அப்பத்தாக்கு ரொம்ப பிடிக்கும் உனக்கு, எங்க அம்மாக்கு.
அப்பத்தா அப்ப
டேட்டு 30ஆ?
தர்ஷா, அவங்க உங்க அப்பா பேர் என்னப்பா?
ம் ஓகே தாத்தா. ஓகே தாத்தா.
தர்ஷா ஹோம்ஒர்க் பண்ணும்போது கேட்கணும்.
உங்க அப்பா பேர் என்ன?
அப்ப மைக்கு தாத்தா.
அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் என்ன?
அப்ப இல்ல லேட்டு.
ஓ குட்.
அம்மா பேர் என்ன?
அம்மா பேர் என்ன?
ஐல.
Very good.
Super. உனக்கு வந்து பிரதர் சிஸ்டர் வந்து யாரும் இல்லை கூட பிறந்தது. ஒரே ஒரு அண்ணன் இருக்கு மகிழன். ஸோ அவன் பேர் எழுதிரும். சிஸ்டர் யாரும் இல்லை, அதனால நோ போட்டுருவோம்.
நான் தாத்தா கூட கூட மைக்கு தாத்தா.
மகிழன் அக்கா, இது வந்து அம்மா.
அக்கையா?
ஸோ அதனால உனக்கு வந்து ஃபர்ஸ்ட்
அதை சொல்லி கூட நான் கட் பண்றேன். என்ன நீ அவன் ஹோம்ஒர்க் பண்ணட்டும், டிஸ்டர்ப் பண்ண சார்.
ஓகே
சரி ஓகே, ஹோம்ஒர்க் பண்றீங்களா?
ஆ.
சரி
ஹோம்ஒர்க் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் என்ன எப்படி பண்ணான்னு சொல்லி நாங்கள் அவுட்புட் காட்டுறோம், அவ்வளோதான். என்னடா
ஓகே.
தர்ஷா எப்படி பிடிச்சிக்கோன்னு?
அம்மா இங்க.
ஆ அதான் அதான் நீ பிடிச்சிக்கோ.
அங்க பாரு.
அழிக்கவா? N
N
M
M
U
O
T H இது என்ன தர்ஷா?
D S S A I.
A I Shanmugathai.
Samadai.
She is my
Sri Sumai Rema Samadai.
grandma. Shanmugathai. இன்னொரு கிராண்ட்மா பேர் என்ன? பானு. அம்மாச்சி பேருடா பானு. பென்சில் வச்சு அடிக்க கூடாது. He is my
அம்மா இது பா. கீசே
grandpa.
கம்பா காலே தாத்தா.
கால தாத்தா. இன்னொரு தாத்தா பேர் என்ன? தேவர் தாத்தா. சரி ஓகே. அடுத்து வந்து அப்பா.
பண்ணிட்டியா?
ஒன்னது
சூப்பரா பண்ணிட்டல.
இது யாரு தர்ஷா சொல்லு? இது யாரு? வாயில் டப்பா விடுறோம். இது வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ். இது வந்து தர்ஷனோட தாத்தா. His name, he is my grandpa. சும்மா ஷார்ட் நேம் தான் எழுதியிருக்கோம். எங்கள் மாமா பேர் ரொம்ப பேர் சுத்தண்ட காளிச்சாமி. அதனால் வேறு காலையில் எழுதியிருக்கேன். அத்தை பேர் சண்முகத்தாய், அப்பா பேர் லெச், அம்மா பேர் அருள், அண்ணன் பேர் மகி. மகிழன் எழுதலை, மகின்னு மட்டும் எழுதி விட்டாச்சு குட்டியா ஷார்ட்டா. அடுத்து தர்ஷனாவே பண்ண கலரு. நான் கலர் இந்த கலர் இதுக்கு இதுக்கு அடின்னு சொன்னேன்.
இது எங்க அம்மா.
மஞ்சள் போடுமா, அதனால மஞ்சள் மூஞ்சில.
இது வந்து ஆமா
கால தாத்தாவுக்கு மீசை. இது வந்து நான் லிப்ஸ்டிக் எனக்கு எப்படி.
அப்பா லெச்சப்பா சிஸ்டர்.
இது வந்து லெச்சுக்கு மீசை. இது வந்து சிஸ்டர் பிரதர். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கு, ஃபன்னா இருக்கு. தம்பிக்கு ஹோம்ஒர்க் பண்றது நமக்கும் கொஞ்சம் ஃபன்னா இருக்கு.
ஸோ நிறைய பேர் இந்த வீடியோ போடுன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோ நாங்கள் எடுத்து வந்து 30ஆம் தேதி எடுத்திருக்கோம்.
30ஆம் தேதி எடுத்திருக்கோம், மாசம் கடைசி.
ஸோ உங்களுக்கு மாற்றி மாற்றி வீடியோ கரெக்டாக கம்பல்சரி வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். கண்டிப்பாக பாருங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக விலாகு, தம்பியோட விலாகு அடி வாரத்துக்கு ஒரு தடவை நாங்கள் கண்டிப்பாக போடுவோம். அது எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் டப்புன்னு வரும்.
எப்பனாலும் வரலாம், வெள்ளிக்கிழமை வரலாம், திங்கக்கிழமை வரலாம்.
ஸோ இதில் நாங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்னென்ன சேஞ்ச் பண்ணணும். கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கிறோம். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்ஏ கப்புள்ஸ் Laksharul.
Couples lecture.
பாய்.
Bye.